இதுதான் காட்டு எலுமிச்சை. காய் இவ்வளவு தான் இருக்கும் போல, பெருசாகுமா?
வெயில் அடி விழுந்தா பெருசாகும்.
ம்,
நிழல்ல சொல்ல.
பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அந்த காய்த்தாட கட்டிட்டு இருந்தாருடா.
இந்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த காய்த்தாட பெரியானை கட்டிட்டு இருந்தாருடா.
இது நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது போல.
ம்.
என்ன காய்?
காட்டு எலுமிச்சை. இது விதை பிய்யி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது கொத்த முடியாது, மரம் ஸ்ட்ராங்கு. அருவா குத்துறது கூட முடியாது, இரும்பு மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருக்குது வேறு.
ம்.
இது ஒரு விதை.
அரைஞ்சி வேற மாதிரி இல்லை, ஒரு இது வேற அருமையான
ம்,
அப்படியே தேக்கு இருக்கு, கணக்கா இருந்திருக்கு.
வேறு. ம், மலைப்பாம்பு கணக்கு இருக்குது வேரெல்லாம், பெரிய பெரிய வேர்.
வேற அந்த படத்துல மாதிரி இருக்கு, வளைஞ்சு வளைஞ்சு.
ம்
ம்.
ம்,
போட்டா நீ போட்டா பிடிச்சி.
இல்லை யானை லத்தி.
எப்போ வந்துச்சுன்னு தெரியல.
ம், எப்போ வந்துச்சுன்னு தெரியல.
லைட்டங்கள் இருக்குதுல்ல,
ஆமாம், இந்த லைனில் பூரா போட்டு தள்ளி இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு.
வந்திருக்கு, முதல்ல வந்திருக்குது.
ம்
ஆனால் இந்த வட்டம் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு.
ம், மொத்தம் போய்க்கணும். செடி பூரா முள்ளாக தான் கிடக்கு. ரொம்ப காட்டு எலுமிச்சை செடி தான்.
ஒரு 10 வருஷத்துக்கு எருவே போட தேவையில்லை.
செடியை பற்றி கூட ஒரு ஆள் இருக்கும்.
50 வருஷத்துக்கு.
பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அழகழகான இடம், தரமான இடம். வாவ், இது ஒரு காணல பார்த்ததே இல்லை. வித்தியாசமாக இருக்குது. எந்த மரம்? ஐயோ அப்பா, வேற மாதிரி பிளேஸ்.